குண்டு வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி நிறைய மெட்டீரியல்ஸ் ஆதாரங்களோட வைத்து, எந்த அளவுக்கு என்றால் ராணுவத்திலிருந்து ஒரு ஆளை சஸ்பெண்ட் பண்றதா இருந்தா இந்த படம் சொன்னவன பண்ணிடுவாங்களா? ராணுவத்துக்கு தகுதியான ஆதாரங்களை கொடுத்தாதான் ராணுவம் அவரை நீக்கும். ராணுவமே அந்த புரோகிதுங்கிறவர் என்ன செஞ்சிருக்கு, இடைநீக்கம் செஞ்சிருக்கிறது. நிரூபிக்கப்பட்ட பிறகு முழு நீக்கம் செய்வோம் என்று சொல்லி இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இது ஒரு பெரிய இந்த ஆளு இந்த தலைவர் இருந்தா வந்து நமக்கு பயங்கரமான பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத வச்சு பார்க்கும் பொழுது இது வந்து வேற ஒரு குரூப் செய்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? வெறும் இந்த அட்டை தானே ஆதாரம். என்ன நான் வந்து ஒரு தீவிரவாத செயலில் இருக்கும்போது ராமசாமின்னு ஒரு அட்டையை வச்சுக்கிட்டு போய் நான் செத்து போயிட்டேன்னா நான் ராமசாமி ஆயிருவேனா? அந்த பேப்பர் மட்டும் வச்சுக்கிட்டு என்ன ராமசாமின்னு சொல்ல முடியுமா? நான் ராமசாமி தாண்டா எந்த அட்ரஸ் கொடுத்துருக்கேன், பாடி தூக்கிட்டு போனா அங்க உள்ளவன் சொல்லுவான் இப்படி ஆளை நான் பார்த்தது இல்லைன்ட்டானா நான் ராமசாமி இல்லைன்னு ஆயிரும்ல. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இப்ப கிடைச்ச உடனே பேப்பர்காரங்க எல்லாம் முழுசா கண்டுபிடிச்ச மாதிரி புலனாய்வு இறுதி கட்டத்துக்கு வந்துட்ட மாதிரி என்ன செய்யறாங்க, செய்திகளை பரப்புறாங்க. இது வேற ஒரு ஆளாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க பார்க்கணும். அதே மாதிரி இவர்கள் வந்து இன்னொன்னு கவனிக்கணும், ATS உடைய தலைவரை கொள்வதில் யாருக்கு லாபம் இருக்கிறது? பெரிய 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 தலைவர்கள்லாம் மாட்டிக்கொள்வார்கள் என்றால் இந்த ஆளை காலி பண்ணாதான் மாட்ட மாட்டார்கள் நினைத்து இதை ஏன் மத்தவங்க செஞ்சிருக்க கூடாது? ஏன் இப்படிதான் செஞ்சாங்க? ஒட்டு தாடி வைத்துக் கொண்டு உருது பிரசுரத்தை வைத்துக் கொண்டு அப்படிதான் கொண்டே மாலேகான்ல கொண்டே குண்டு வச்சாங்களே தவிர முஸ்லீம்னு சொல்ற மாதிரி தான் குண்டு வைத்தார்கள். குண்டு வைப்பதற்கு பயன்படுத்திய அந்த இருசக்கர வாகனத்தில Quran வசனங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டி இருந்தார்கள். அதனாலதான் முஸ்லீம்கள் மேல பழியெல்லாம் போட்டார்கள். அப்ப அப்படி செய்யக்கூடியவர்கள் முஸ்லீம்கள் மேல பழி விழணும் என்று நினைப்பார்களே ஆனால் இப்படித்தான் செய்வார்கள். இது அவங்களுக்கு வந்து சங் பரிவாரத்தவர்களுக்கு கைவந்த கலை என்பதை நடுநிலையில் இருக்கக்கூடிய இந்து சகோதரர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி நிறைய அவங்க வந்து செஞ்சு இருக்கிறாங்க கடந்த காலங்கள்ல. அப்ப அப்படி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னும் முடிவுக்கு வரல விசாரணை. அது மாத்திரம் இல்லாமங்க கடல் மார்க்கமாகத்தான் அவங்க வந்து படகுல வந்தாங்கன்னு சொல்றாங்க. எந்த கடல் மார்க்கமா வந்தாங்கன்னு சொன்னா எந்த மாநிலம் கலவர பூமியில ரொம்ப முதலிடத்தில் இருக்கிறதோ, எந்த மாநிலத்தினுடைய கடல் பகுதி பாகிஸ்தான் வந்து விடுவார்கள் என்கிற வகையில அதிகமான பாதுகாப்பில் இருக்கிறதோ அந்த குஜராத் மாநிலத்துல அங்க உள்ள போர்பந்தருங்கிற பகுதியில இருந்துதான் படகு எடுத்துக்கொண்டு வந்தார்கள் என்று சொன்னா குஜராத்ல வழியா எப்படி ஒருத்தன் வர நினைக்குவான்? குஜராத்ல இருந்து வந்து இந்த மாதிரி கலவரம் நடந்த பிறகு குஜராத் வழியாக தாக்குதல் வரும் என்றால் பயந்து கொண்டு பயங்கரமான செக்யூரிட்டி எல்லாம் போட்டிருந்தார்கள். அப்ப இது மோடி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலத்தில் இருந்து உள்ள நுழைஞ்சு அப்படி வர இயலுமா? அந்த பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கக்கூடிய கடலோரம் அவ்வளவு கவனிப்பாரற்று விடப்படுமா? பாகிஸ்தானுக்கு நமக்கும் பயங்கரமான பிரச்சனை இருக்கக்கூடிய நேரத்துல மத்த கடற்பகுதியை பாக்குறான் பார்க்கல எப்படி சொல்லலாம், அங்கிட்டு சுத்தி இங்கிட்டு சுத்தி வந்தான்னு சொன்னா அதை ஒத்துக்கொள்ளலாம்.
எந்த மாநிலம் வந்து முஸ்லிம்கள் பயங்கரவாதிகள் என்று சித்தரிப்பதில் முதலிடத்தில் நிற்கிறதோ, முஸ்லிம்களை கொன்று குவித்தார்களோ, பாகிஸ்தானிலிருந்து வந்தவர்கள் என்று ஒரு கசப்பை உண்டாக்கினார்களோ, அந்த பார்டரை தேர்ந்தெடுத்து எவனாச்சும் வருவானா? அப்ப போர்பந்தர்ல உள்ள இந்துவுக்கு சொந்தமான ஒரு படகு இப்பதான் காணா போச்சுன்னு சொல்றாங்க. காணா போச்சுன்னா எப்ப அந்த புகார் கொடுத்துருக்கணும்? அந்த படகு வழியா தானே குண்டை கொண்டாந்து வச்சான்னு சொல்றீங்க. அப்ப படகு பிரச்சனை எப்ப சொல்லணும்? நீங்க படகு காணா போனோம்னு சொல்லியிருக்கணும். படகு காணா போன நிஜமாக இருந்தால் என்னுடைய இந்த படகு காணா விட்டது அப்படி சொல்லாம இந்த தாக்குதல்லாம் நடந்து 2 நாளைக்கு பிறகு அந்த மீன்பிடி சங்க தலைவர் அறிக்கை வர்றாரு, எங்க படகை எவனோ கடத்திட்டு போய் செஞ்சுட்டான்னு சொல்லி சம்பவம் நடந்த பிறகு பண்றாரு. அப்ப குஜராத்திலிருந்து இந்த படகு எடுத்துக்கொண்டு வரப்பட்டிருக்கிறதை பார்க்கும் பொழுது அங்க உள்ள குஜராத்தினுடைய ஒத்துழைப்போடு நடக்குதுங்கிற ஒரு சந்தேகமும் அதுல இருக்கிறத நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டும். அப்ப அப்படிலாம் எளிதா வரையலாது. குஜராத் கடல் வழியாக எல்லாம் அவ்வளவு திறந்து கிடக்கவில்லை. மாநிலத்தில் உள்ள ஊருக்கு படைகளும் அதை வந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. கடலோரம் எல்லாம் ஹை செக்யூரிட்டியில இருக்கிறாங்க குஜராத் மாநிலத்துல. ஏன்னா பாகிஸ்தான் பார்டரா இருக்கனால உள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுனால. அது போல மோடி வேற, மோடியை தீர்த்து கட்டிடுவாங்க பாகிஸ்தான் அப்படின்லாம் ஒரு ஒரு கதைகள்லாம் பரப்பி அவர் உச்சகட்ட பாதுகாப்புல வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த கடல் மார்க்கமாக அங்க உள்ள ஒரு படகு தூக்கிக்கிட்டு அதன் வழியாக இந்த உள்ள நுழைந்து விட்டார்கள் என்று சொன்னா அதுல அது குஜராத்தா இருப்பதனால என்ன இருக்கு, நமக்கு சந்தேகம் வருகிறது. அந்த சந்தேகம் யாருக்கு, நமக்கு மட்டும் வரவில்லை. அந்த கொல்லப்பட்டார் அந்த ATS உடைய தலைவர் அவருடைய குடும்பத்தாருக்கு வந்துதான் மோடி 1 கோடி ரூபாய் கொடுக்குற ஓடுறாரு. இவர் ஏன் பதறிக்கிட்டு ஓடுறாரு? நாட்டுல எத்தனை நடந்துச்ச, அதுக்கெல்லாம் 1 கோடி ரூபாய் இவர் கொடுக்க ஓடினாரா? நேற்று வரைக்கும் அவரை குறை சொல்லிக்கிட்டு இவர் இந்துத்துவாவுக்கு எதிரி என்று சொல்லிக் கொண்டிருந்த மோடி வேக வேகமா ஓடி போய் அந்த குடும்பத்தாருக்கு 1 கோடி ரூபாய் நிதி என்று அறிவிக்கிறாரு. அந்த குடும்பத்தார் வாங்க மறுக்கிறாங்க. ஏன் மறுக்கிறாங்க? இவரு தான் இந்த வேலையை அப்ப செஞ்சவர் தானே துடிக்கும். இன்னொரு மாநிலத்தில் நடந்ததுக்கு இந்த மாநிலத்து முதலமைச்சர் அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? பதற வேண்டிய தேவை என்ன? வேகமா ஓட வேண்டிய அவசியம் என்ன என்று பார்க்கும் பொழுது இது வந்து வேற ஏதோ ஒரு விஷயம் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம அடித்தலாம் இதை சொல்லல. நீங்க இந்த அட்டையை வச்சுக்கிட்டு முஸ்லீம் செஞ்சிட்டான்னு சொல்வீர்களே ஆனால் அதுல இன்னும் சொல்ல பார்த்தீர்கள்னு சொன்னா எல்லாம் அந்த மூக்கு அமைப்பு மங்கோலிய டைப்ல இருக்கு என்றும் சொல்லுகிறார்கள். அப்ப அது பாகிஸ்தான் மூக்காக இல்லை என்று வேற சொல்கிறார்கள். அப்படிலாம் பார்க்கும் பொழுது ஏறக்குறைய நேபாளி மூக்கு மாதிரி இருக்கிறது. அந்த அந்த மூக்கு அமைப்பு மனிதனுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதை வச்சு என்ன சொல்றாங்கன்னா இது வந்து மங்கோலியர்கள் சொல்லக்கூடிய சைனா, ஜப்பான், நேபாளி இந்த மாதிரியான ஆட்களுடைய மூக்குக்கு ஒத்து இருக்குன்னு வேற சொல்றார்கள். அந்த மாதிரி பார்த்தீர்களே அது யாராக இருக்கும் என்று பார்த்தால் அதுலயும் நமக்கு என்ன வருகிறது, அதுலயும் சந்தை. முதல்ல என்ன செய்யணும், இவன் யாருங்கிறத வந்து அந்த இடத்தில் கிடந்த அட்டையை வச்சு முடிவு செய்யாம அவனை எந்த மாதிரி கண்டுபிடிக்கணுமோ அதுக்குரிய ஆதாரங்களோட அவன் இங்க படித்தான், அவனுடைய பள்ளிக்கூடத்து ரெக்கார்டு என்ன, அது மாதிரி எவ்வளவு விஷயங்கள்லாம் திரட்ட வேண்டி இருக்கிறது. அதெல்லாம் வராத வரைக்கும் அது பாகிஸ்தான்ல இருந்து வந்து செஞ்ச ஆள் தாண்டி என்ன செய்ய முடியாது, அடிச்சுலாம் சொல்ல இயலாது. அதனால இது வந்து இப்போதைக்கு வந்து சந்தேகத்திற்குரிய எப்போதுமே இப்படித்தான் நடக்கிறது. ஒண்ணு நடந்த உடனே சரியான குற்றவாளியை கண்டுபிடிப்போன்னு போகாம உடனே என்ன அங்க கிடக்குது அதை வச்சு முடியும். உருது பிரச்சனை கிடந்தா முஸ்லீம்ன்றாங்க. முஸ்லீம் ஏன் உருது பிரசத்தை போட்டு குண்டு வைப்பான்? அவன் வந்து வேற பிரசத்துல போடுவான். இந்த ஒரு சாதாரண ஒரு அறிவு கூட இல்லாம என்ன செய்யறாங்க, இது உடனே இது வந்து எந்த ஒண்ணும் கண்டுபிடிக்க இன்னைக்கு உள்ள நிலை என்னன்னு கேட்டா எந்த ஒரு துப்பு ஆதாரம்லாம் கிடைக்கல. என்ன ஆதாரம் இருக்குது? அந்த குண்டு அந்த தாக்குதலுக்கு வந்தவன் எதை விட்டு செல்ல விரும்பினானோ அதை விட்டு இருக்கிறான், அது கிடைச்சிருக்கிறது. அவன் விட்டு செல்ல விரும்பாத எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது, அதெல்லாம் கிடைச்ச பிறகு சொன்னார்கள் தான் அப்ப கூட அதை வந்து இன்னார் தான் நம்ம சொல்ல முடியும். இது ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது என்ன, இந்த தீவிரவாத குழுக்கள் நம்ம நாட்டுல வந்து தாக்கிட்டாங்கன்னு வைங்க. சரி, பாகிஸ்தான்ல இருந்து வந்தான் ஒரு பேச்சுக்கு, கடைசியா என்ன முடிவாகுது? ஆமா, இந்த பாகிஸ்தான் என்னென்ன கிராமத்துக்காரன், இவன் கராச்சிக்காரன், இஸ்லாமாபாத்துக்காரன் ஏதோ ப்ரூஃப் ஆச்சுன்னு வைங்க. அப்படி ஆனால் கூட பாகிஸ்தான்ல உள்ள ஒரு முஸ்லீம் சமுதாயம் இதுக்கு பொறுப்பாகுமா? பாகிஸ்தான்ல உள்ள அந்த நாடு பொறுப்பு, அரசாங்கம் பொறுப்பாகுமான்னு ஆகாதீங்க. இங்க செய்யற மாதிரி அங்கேயும் தான் பண்ணிட்டு இருக்கான். அந்த மாதிரி சில குழுக்கள் இருந்து கொண்டு நம்ம நாட்டுல எப்படி அங்கங்க அதெல்லாம் நடக்கிறதோ அதே மாதிரி வந்து அந்த நாட்டிலையும் தான் நடந்து கொண்டிருக்குது. இப்ப நம்ம நாட்டிலே இருக்குன்னு வைங்களேன், நக்சலைட்டுகள் சொல்லி பீகார்ல, ஆந்திராவுல, அந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து அதிகாரிகளை கொல்றது, ராணுவத்தை கொல்றது நடக்கத்தான் செய்கிறது. அவர்கள்லாம் ஒரு மதத்துக்காரர்களா தான், அவங்க எல்லாம் முஸ்லீமா இல்ல, வேற வேற மதத்துக்காரங்களா தான் இருக்கிறாங்க. எப்படி அந்த மதத்தை சேர்ந்தவங்களை அந்த மதத்துக்கார அதிகாரிகளை கொல்றாங்களோ, மதம் காரணம் இல்லாம, மதத்திற்காக இல்லாமல் வேற ஒரு நக்சலைட் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, சோசியலிச பிரச்சனை, அரசியல் பிரச்சனைக்காக வேண்டி எப்படி ஒருத்தர் ஒருத்தர் கொலை செய்து கொள்கிறார்களோ அந்த மாதிரி கோணத்துல தான் அங்கேயும் இருப்பான். இங்க எப்படி வந்து இந்துவா இருக்கக்கூடிய நக்சலைட் வந்து இந்துவா இருக்கக்கூடிய அதிகாரிய இந்துவா இருக்கக்கூடிய அரசாங்கத்தோட எதிர்த்து போரிடுகிறானோ, அதுக்கு இந்து மதம் காரணம் இல்லையோ, அந்த மாதிரி அங்க உள்ள முஸ்லிம் அதிகாரிகள் இருந்தாலும் முஸ்லிம் ஆட்சியாளர் இருந்தாலும் இவன் முஸ்லீமாக இருந்தாலும் பிரச்சனை முஸ்லிம் என்பதற்காக இல்ல, பொருளாதார கொள்கை அமெரிக்காவுக்கு அடிமையாயிட்டான், அமெரிக்கா விடக்கூடாது அப்படின்னு ஒரு கோபத்துல அவன் முஸ்லிம்னு பார்க்க மாட்டான், இந்துன்னு பார்க்க மாட்டான், அடிச்சு தள்ளுறான்னு தள்ளத்தான் செய்வான். அப்ப நம்ம நாட்டில் சந்திக்கக்கூடிய அதே மாதிரியான பிரச்சனைகளை பாகிஸ்தானும் சந்திக்கிறதா இல்லையா? இதே மாதிரி மும்பை தாக்குதல் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் கொல்லப்பட்டவங்க 40% முஸ்லீம் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பாகிஸ்தான்ல இந்த மாதிரி தீவிரவாதத்தில் கொல்லப்பட்டா 99% முஸ்லீமா தான் இருப்பான். இங்கேயாவது 40, 40ங்கிறது அதிகம். முஸ்லீம்களுடைய சதவீதப்படி பாத்தீங்கன்னா அவங்க வந்து 200 பேர் கொல்லப்பட்டாங்கன்னு சொன்னா ஒரு 20 பேர் தான் கொல்லப்பட முடியும். ஆனா 200க்கு 80 பேர் கொல்லப்படுறாங்க, 40% கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா என்ன காட்டுது? இது மதத்து மேற்ற மதத்தோட சம்பந்தப்படுத்தக்கூடாது. இதை புரிந்து கொள்ளணும். பாகிஸ்தான்ல இருந்து அவன் வந்தாண்டு உறுதி செய்யப்பட்டாலும் அது ஏன்பா நான் அதுக்கு பலியாகக்கூடிய எங்க மேலையும் பழி போடுறீங்க?
நீங்க மாதிரி தாஜ் ஹோட்டல்ல தங்கின முஸ்லீம் தானே கொல்லப்பட்டான். முஸ்லீம் எல்லாம் அவன் அடையாளத்தை பார்த்து நீ எல்லாம் போப்பான்னு விரட்டி விட்டவங்க கொண்டாங்களா? அவன் ஏதாவது Islam த்தை பார்த்தானா? நான் கேட்கிறேன். இந்த வேலூர் மாவட்ட ரஹமத்துல்லா கூட கொல்லப்பட்டு அவருக்கு முதலமைச்சர் கூட 1 லட்சம் ரூபாய் நிதி கொடுத்தாரு. இந்த ரஹமத்துல்லான்னு சொன்னவன விட்டுருக்கணுமா இல்லையா? இஸ்லாமிய கலர் பூசுறதா இருந்தா அவன் முஸ்லீம்லாம் ஓடுப்பான்னு விரட்டி விட்டுவிட்டு அவன் என்ன மாதிரி பார்த்திருக்கிறான்? ரஷ்யாக்காரன் எல்லாம் ஓடுன்னு விரட்டி இருக்கிறான், சில நாட்டுக்காரன் எல்லாம் ஓடுன்னு விரட்டி இருக்கிறான், சில நாட்டுக்காரனை எல்லாம் கொண்டிருக்கிறான், இந்தியாக்காரனை எல்லாம் கொண்டிருக்கிறான்னு சொல்லும் பொழுது அவனுடைய நோக்கம் வந்து இந்துக்களை கொள்வது என்பதோ முஸ்லிம்களை விட்டுவிட வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. இந்தியர்களுக்கு எதிராக நடக்கணும் என்பதுதான் அதுல இருந்தது. அப்படி பார்க்கும் பொழுது அப்ப கொல்லப்பட்டதுல 40% நாங்கள் வந்து முஸ்லிம்கள் இருந்திருக்கும் பொழுது இது எப்படி முஸ்லிம்கள் மேல போடுறது? அதனால இது எல்லாரும் நாங்களே கண்டிக்கிறோம். ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய மத குருன்னு சொல்ல போனால் மாலேகானுடைய சம்பவத்துல சங் பரிவாரம் சம்பந்தப்பட்டிருக்கிற என்ற பிரச்சனை கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு சங் பரிவார தலைவர் அத்வானி உள்ளிட்ட தலைவர்களுடைய போக்கு எப்படி இருந்தது, முஸ்லிம்கள் மீது பழி